புலம்பெயரும் பறவைகள் எதிர்கொள்ளும் முக்கிய அச்சுறுத்தல்கள் யாவை என்று சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது ஒவ்வொரு வகையான இனத்தை சேர்ந்த ஒரு 4000 வகை பறவைகள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து புலம்பெயர்ந்து வருகிறது. அப்போது அவை சந்திக்கும் சவால்களையும் அச்சுறுத்தல்களை பற்றியும் நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா விஸ்கான்சின் என்ற மாநிலம் புலம்பெயரும் பறவைகளுக்கு மிகவும் பிரபலமான இடமாகவும் இருக்கிறது. மே மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மில்லியன் கணக்கான பறவைகள் இந்த மாநில எல்லையை வந்து கடற்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. புலம்பெயரும் பறவைகளில் வந்து கடல் மட்டத்தில் இருந்து மிகவும் உயரத்தில் பறக்கும் பட்டை தலைவாத்து என்ற பறவை புலம்பெயரும் பறவைகளால் வந்து நீண்ட தூரம் பயணிக்க முடியும். சில பறவைகள் பார்த்திங்கன்னா 15,000 மைல்களுக்கு மேற்பட்ட தூரத்தை கூட வந்து பறந்து கடக்குமா. இவை எப்படி நீண்ட தூரம் பறக்கிறதுக்கு வந்து தங்களை தயார்படுத்துகிறது தெரியுமா? அதாவது இடம்பெயர்வதற்கு முன்னாலேயே பறவைகள் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பர் பேஜியா எனப்படும் ஒரு செயல்முறைக்கு வந்து தங்களை வந்து உட்படுத்தி கொள்கிறது. பறக்கும்போது அவற்றிற்கு வந்து ஆற்றல் தேவைப்படுகிறது. அதனால் வந்து தங்களது உடலில் வந்து கொழுப்பை சேமிக்க அதிகமாக சாப்பிடுகிறதா. தங்கள் உடல் எடையை வந்து சில பறவைகள் இரட்டிப்பாக்கி கொள்கிறதா. இதனால் அவர்களுடைய தசை நிறை அதிகரித்து உடல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்றது. புலம்பெயரும் பறவைகள் தங்கள் வாழ்விட இழப்பு, காலநிலை மாற்றம், மாசுபாடு மற்றது வேட்டையாடுதல் ஆகிய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கிறதுன்னே சொல்லலாம். நகரங்கள் வழியாக பறவைகள் புலம்பெயரும் போது பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கிறது. நகரப்புறத்தில் பார்த்திங்கன்னா கட்டிடங்கள், கிரேன்கள், கேபிள்கள், மின் இணைப்புகள் மற்றது காற்றாலைகள் போன்றவை நிறைந்திருக்கிறது இல்லையா? இவற்றால் இரவு நேரத்தில் பறவைகளுக்கு உயிரிழப்பு கூட ஏற்படுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா இவற்றில் மோதி பறவைகள் இறக்கிறது. அமெரிக்காவில் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான பறவைகள் மரணத்தை வந்து எதிர்கொள்கிறதுனே சொல்லலாம். அதாவது இரவில் புலம்பெயரும் பறவைகளில் பார்த்திங்கன்னா செயற்கை விளக்குகளின் ஒளி திசை திருப்புகிறது, மற்றதை வந்து ஈர்க்கிறது. இதனால் வந்து கவரப்பட்ட பறவைகள் கட்டிடங்களில் வந்து மோதி இறக்கிறதா. நகரமயமாக்கப்பட்ட இடங்களில் பார்த்திங்கன்னா பறவைகளுக்காக வந்து இயற்கை வாழ்விடங்கள் மற்றது வளங்கள் மிகவும் குறைவாக இருக்கிறதா. இதனால் பறவைகள் தங்கள் பாதைகளை மாற்றவோ அல்லது பொருத்தமற்ற ஒரு சூழல்களில் வந்து பயணிக்கவோ நேரிடும். அதன் போது ஆபத்துக்களை வந்து எதிர்கொள்கிறதுனே சொல்லலாம். நகர்ப்புறங்களில் வந்து கொசு போன்ற ஜீவராசிகள் நோய்களை வந்து அதிகமாக பரப்புகிறது. இதனால் பறவைகளும் அந்த நோய் தொற்றுக்கு ஆளாக வாய்ப்பிருக்கிறதா. மின் இணைப்புகள் மற்றது மின் உள்கட்ட அமைப்புகள் போன்ற மின்சார தாக்குதலுக்கு கூட பறவைகள் உள்ளாக நேர்கிறதுனே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் பார்த்திருந்த விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புலம்பெயரும் பறவைகள் எதிர்கொள்ளக்கூடிய முக்கிய அச்சுறுத்தல்கள் என்னென்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.